தோழமைகளுக்கு அன்பு வணக்கம். தாமரை நாவல்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மதுரைக்கு நண்பனுடன் இணைந்து தொழில் செய்ய வரும் இராஜா ஜெயவர்மனிற்கு நண்பனின் தங்கை மதிவதனாவனை கண்டதும் வரும் உணர்வு முன்ஜென்மத் தொடர்பா? பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இருந்த சேரன் இராஜா ஜெயசிம்ம வர்மனிற்கும் பாண்டிய இளவரசி ராணி சந்திரவதனாம்பிகைக்கும் என்ன நிகழ்ந்தது? இன்று நடப்பதும் வரலாற்று பதிவும் ஒரே அத்தியாயத்தில் தொடுக்கப்பட்ட மாலைகளாக உங்களின் செவி நிறைக்க வருகிறது. தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். எழுதியவர் தாமரை. அனுமதி ஒன்று. இன்று மதுரை, மதுரையம்பதி, ஆலவாய், கோவில் நகரம், தூங்கா நகரம் என்று பல பெயர்கள். மதுரை என்றாலே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மனும் மல்லிகைப்பூவும் தான். மிகவும் சுறுசுறுப்பான நகரம். இரவு பனிரெண்டு மணிக்கு கூட அங்காடி தெருக்களில் மக்கள் நடமாட்டமும் சரக்கு இறக்குதல் ஏற்றுதல் போன்ற வேலைகளும் நடந்து கொண்டே இருக்கும். இரவு ஒரு மணிக்கு கூட சுட சுட இட்லியும் கறிக்குழம்பும் கொடுக்கும் உணவகங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கும். இதனை பெரிய அளவு கிராமம் என்று கிண்டலடிப்பதும் உண்டு. தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் ஒன்றெனினும் நகரத்தின் மேல்மட்ட நாகரீகங்கள் இந்நகரத்தில் நுழைய சற்று அச்சப்படவே செய்யும். மொழியும் பண்பாடும் கலாச்சாரமும் இம்மக்களின் உணர்வில் இரத்தத்தில் ஊறிப்போன விஷயங்கள். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண், மீன்விழி அம்மையின் ஆட்சி நடக்கும் இடம் என்றால் சும்மாவா? அம்மகா நகரின் பெரும் பணக்காரர்கள் வசிக்கும் அண்ணா நகர் மதுரை மாநகரை புகுந்து வளப்படுத்தி கொண்டிருக்கும் வைகை நதியின் கரையில் அமைக்கப்பெற்ற புதிய குடியிருப்பு பகுதி. நான்காயிரம் சதுர அடி பரப்பளவில் இருந்த இடத்தில் ஒரு சுற்று மதில் சுவற்றுக்குள் மூன்று வீடுகள் தனித்தனியாக அமைக்கப்பெற்று இருந்தன. கூட்டு குடித்தனத்தில் தனி குடித்தனம் என்ற புதிய வழிமுறையை பின்பற்றி ஈஸ்வர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்களான மீனாட்சி சிவப்பிரகாசம் மற்றும் அவர்களின் மகன்களான பிரகதீஸ்வரன் மற்றும் ஈஸ்வர பிரபு இவர்களின் வீடுகளே அவை. பின் எழுபதுகளில் இருந்த சிவப்பிரகாசம் கல்வி அறிவு அல்லாது அனுபவ அறிவால் கட்டுமானத் துறையில் தனக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி மதுரை நகரில் தனக்கென்று ஒரு நற்பெயரை சம்பாதித்து வைத்திருந்தார். அவரின் மகன்களும் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பதற்கேற்ப அத்துறையில் சிறு வயதிலேயே நுழைந்து தங்களின் உழைப்பாலும் அறிவாலும் ஒற்றுமையாலும் தந்தை உருவாக்கி வைத்திருந்த சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தியிருந்தனர்.
மூத்தவரான பிரகதீஸ்வரனின் மனைவி உஷாராணி. அவர்களுக்கு ஒரே மகன் சிவேஸ்வரகுமார். நண்பர்களுக்கு ஷிவ், சிவா. வீட்டில் அழைக்கப்படுவது குமார். கட்டுமான பொறியியலாளர் இளநிலை பட்டப்படிப்பு முடித்து தந்தையுடன் தொழிலில் ஈடுபட்டுள்ளான். இரண்டாம் அவர் ஈஸ்வர பிரபு, மனைவி ஆனந்தி. அவர்களின் ஒரே பெண்ணரசி மதிவதனா. மதுரையின் புகழ்பெற்ற கல்லூரியில் இளநிலை பொறியியல் கடைசி வருட படிப்பில் இருக்கிறாள் மதிவதனா. அவளின் பிறந்த தினத்தை முன்னிட்டு புத்தாடை புனைந்து ஷாம்பு குளியலில் சுகந்தம் வீசி சிறு கருப்பு அருவியாய் இடை தாண்டி பின்னழகை தொட்டு நிற்கும் கூந்தலை மேற்புறம் மட்டும் வாரி கிளிப் குத்தியிருந்தாள். அதில் தந்தையின் ஆணைப்படி மதுரை மல்லியை சரமாய் தொங்கவிட்டிருந்தாள். அவசரமாய் கல்லூரிக்கு கிளம்பி கொண்டிருந்தவளை அன்னை அழைத்து சிறு பாத்திரங்களை கொடுத்து, பிறந்த நாளைக்கு செஞ்ச ஸ்வீட் இருக்கு, வழியில் பாட்டி தாத்தா பெரியம்மா பெரியப்பா அண்ணே அண்ணி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, அப்படியே எதிர் வீட்டு பாட்டி தாத்தாக்கும் கொண்டு கொடுத்துரு என்று வரிசையாக சொல்லவும், மா என்று அலறியவள், காலேஜுக்கு நேரமாச்சுமா என்றாள். அதை அரை மணி நேரம் பாத்ரூமில் அலைஞ்சு நீராட்டிட்டு இருக்கும்போது யோசிச்சிருக்கணும் என்றார் சிரிக்கும் குரலில். என்ன சத்தம் பெருசாக இருக்கு என்று என்றவாறு வந்த தந்தை ஈஸ்வர பிரபுவை கண்டதும் சப்த நாடிகளும் அடங்க தாயை முறைத்தவாறே பாத்திரங்களை கையில் வாங்கி கொண்டு நகரப்போனவளை, மதி நில்லு என்று நிறுத்தியவர் மகளின் முகத்தை உற்று பார்த்தார். பொட்டு ஏன் வைக்கல என கேட்க, வச்சிருக்கேன்பா என்றாள் முனங்கலாக. கண்ணுக்கே தெரியாம கருப்பு புள்ளி மாதிரி வைக்கக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என்று உரிமையதும், இப்போ போய் குங்குமமும் வைப்பேன்ப்பா, இன்னும் நான் சாமி கும்பிடலை எனவும், ம் ம் சீக்கிரம் வச்சுட்டு வா, நானும் தாத்தாவை பார்க்கணும், தாத்தா வீட்டுக்கு முதல்ல போயிடலாம் என்றவர் கண்ணுக்கு தெரியாமல் பொட்டு வைக்கிறதும் தலைமுடியை விரித்து போட்டுக்கிறதுக்கும் பூ வைக்க மாட்டேன்னு சொல்கிறதும் என்ன நாகரிகமோ என்று சிறு குரலில் கண்டித்தவாறே அவளின் கூடவே நடந்தார். வீட்டில் எல்லாரையும் சமாளிச்சிடலாம், உங்கள் ஒருத்தரை சமாளிக்கிறதுக்குள்ள ஐயையையோ என மைண்ட் வாய்ஸ் சொல்ல முகத்தில் எதையும் காட்டாமல் அமைதியாக உடன் நடந்து கொண்டிருந்தவள் ஆர்வம் போல் முன்னேறி வேகமாக ஓடி தாத்தா பாட்டியின் வீட்டுக்குள் நுழைந்தாள். தாத்தா சிவப்பிரகாசம் தொலைக்காட்சியில் செய்தி ஒலிபரப்பை பார்த்து கொண்டிருக்க, பாட்டி மீனாட்சி பூஜை அறையில் சாமி படங்களுக்கு பூ வைத்து கொண்டு இருந்தார். தாத்தாவை பார்த்து புன்முறுவல் சிந்தியவள் பாட்டியை நோக்கி செல்ல நிமிர்ந்து பார்த்து கண்ணாடியை சரி செய்து கண்ணை சுருக்கி பார்த்தவர், அடடே மதியம்மா, என்ன காலேஜுக்கு போகிற நேரம் இங்கே வந்திருக்க என்றவர் உடனே மலர்ந்து, ஆ இன்னைக்கு உன் பிறந்த நாள் இல்லை, நேற்று தான் அம்மா சொல்லிட்டு இருந்தா. வா வா, இங்கே வந்து மேலே இருக்க சாமி படத்துக்கு பூ போடு என்று செல்லமாய் வேலை ஏவியவர் மெதுவாய் தங்கள் உள்ளறைக்கு சென்றார். வெளியே வந்தவர் கையில் சிறிய நகைப்பெட்டி. அதை திறந்தவர், என்னங்க அத்தான் இங்கே வாரீங்களா? பிள்ளைக்கு பிறந்த நாள், ஆசீர்வாதம் பண்ணி இந்த பரிசை கொடுக்கணும் எனவும் மெதுவாக தன் நாற்காலியிலிருந்து எழுந்து வந்தார் சிவப்பிரகாசம். பூஜை அறைக்குள் நுழைந்தவர், அந்த திருநூறு சம்படத்தை எடு மீனா என மீனாட்சி அம்மாள் எடுத்து நீட்டியதும் அதிலிருந்து திருநீறு எடுத்து மதிவதனாவின் பிறை நெற்றியில் ஏதோ வேண்டியவாறே இட்டுவிட்டார். அவரின் கண்கள் யோசனையாய் அவளின் மதிமுகத்தை உற்று நோக்கின. பிரபு, மதிக்கு எத்தனை வயசு? பத்தொன்பது முடிஞ்சு இருபது ஆரம்பிக்குதுப்பா எனவும் திடுக்கிட்டவராய் நிமிர்ந்து மகனை பார்த்தார். இருபதா? குபேரனுக்கு செஞ்ச மாதிரி ஹோமம் செய்யணும், மறந்துட்டியா? அதனால என்னப்பா, இப்போ என்ன அவசரம், அடுத்த வாரத்தில் செஞ்சுக்கலாம் என்று நிதானமாய் சொன்னவரை கண்ணாடிக்குள் இருந்த ஒளிமங்கிய கண்களால் உற்று பார்த்தார் சிவப்பிரகாசம். தங்களையே மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்த பேத்தியை கண்ணுற்றவராய், நீ காலேஜுக்கு கிளம்பு என்றவரின் குடலில் லேசான நடுக்கம். எதையோ யோசித்தவராய் தன் கழுத்தில் இருந்த ஸ்படிக மணி மாலையை கலற்றியவர் அதை அவளின் கழுத்தில் அணிவித்தார். பேத்தியின் கன்னத்தை பற்றி முகத்தை நிமிர்த்தியவர் அவளின் கண்களை உற்று பார்த்து, தாத்தா சொல்லும் வர இதை கலட்டக்கூடாது என்னடா என்றவரின் பார்வை பூஜை ரூமின் இரும்பு பெட்டியின் அருகே இருந்த மஞ்சள் வர்ணம் பூசப்பட்ட பழங்கால மரப்பெட்டியின் மேலிருந்த சிவலிங்கத்தின் மேல் நிலைத்தது. சரி என்பது போல் தலையை சைத்தவள் பாட்டி இட்டுவிட்ட மீனாட்சி அம்மனின் குங்குமத்தை மூக்கின் மேல் கை வைத்து பணிந்து ஏற்றுக்கொண்டாள். நேரமாச்சு, டாட்டா தாத்தா பாட்டி என்று கையசைத்துவிட்டு வேகமாக அடுத்து இருந்த பெரியப்பா பிரகதீஸ்வரனின் வீட்டை அடைந்தாள். அங்கே அண்ணி மாலா தன் இரண்டு வயது மகனை பள்ளியில் விடுவதற்கு கிளப்பிக் கொண்டிருப்பதை பார்த்து, டாட்டா பை பை விக்கி குட்டி என திரும்பி முறுவலித்த அண்ணி மாலா, ஹாப்பி பர்த்டே மதி, நான் அவனை விட்டுட்டு வரேன் என்றவளாய் அவசரமாய் தன் இரு சக்கர வாகனத்தை கிளப்பினாள். உள்ளே நுழைந்தவளை பெரியம்மா உஷா சிரிப்புடன் வரவேற்றார். மதிக்குட்டி, தோசை சாப்பிட்றியா? வா அண்ணங்கிட்ட உட்காரு எனவும் பற்கள் தெரிய சிரித்தவள் ஆலிலை போல ஒட்டி குழிந்து இருந்த தன் வயிற்றை தடவி, பெரியம்மா வயிறு ஃபுல்லு, நான் நைட்டு வந்து உங்கள் ஸ்பெஷல் மொறுமொறு நெய் தோசை சாப்பிட்றேன் என்று விட்டு தன்னையே சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்த அண்ணன் சிவேஸ்வரனின் அருகில் சென்று கையில் இருந்த பாத்திரத்தை வைத்துவிட்டு, பிறந்த நாள் எனக்கு, உங்கள் சித்தி உங்களுக்கு பிடிச்ச இனிப்பு செஞ்சுருக்காங்க, சாப்பிடுங்க என்று கிறுக்கி சிரித்தாள்.
அதை கேட்டவன் முறுவல் விரிய, எவ்வாலு அந்த ஸ்வீட் உனக்கும் பிடிக்கும், அதான் செஞ்சுருப்பாங்க. ஆமாம், உனக்கு பிடிக்காத ஸ்வீட் ஏதாவது இருக்கா என சிரித்தவாறு கேட்டான். அது சரிதான் என்றை நாவை நீட்டி சப்பு கொட்டினாள் மதிவதனா. பின் நினைவு வந்தவளாய், அண்ணே எனக்கு ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் ஒர்க்கு நம்ம கம்பெனியில் நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஒர்க்காக பார்த்து கொடுங்க சரியா எனவும் யோசனையாய் பார்த்தவன், இல்லை குட்டி, நம்ம இடத்துலே செஞ்சா அது உன் ப்ரொஃபைலில் ஒர்த்தாக இருக்காது. நான் வேற ஒரு ஐடியா வச்சுருக்கேன், ஈவினிங் சொல்கிறேன். உனக்கு காலேஜுக்கு நேரமாகலையா? நான் அந்த பக்கமாக தான் போகிறேன், கொண்டு விடவா என்று கேட்க, ஹே ஜாலி என்று குழந்தை போல் குதித்து முகமும் உதடுகளும் மலர சிரித்தவள், நான் ராணி பாட்டி வீட்டில் இதை கொடுத்துட்டு வரேன், நீங்கள் கார் எடுத்துட்டு அங்கே வந்து வாசலில் ஹார்ன் அடிங்க, நான் வேகமாக வந்துடுவேன் என்றவள் தண்ணீர் கொடுத்து கொண்டிருந்த அவன் நீரை விழுங்கிவிட்டு ஏதோ சொல்ல வருவதை கேட்காமல் தன் வீட்டை நோக்கி ஓட்டமும் நடையுமாய் விரைந்தாள். கல்லூரிக்கு செல்ல தேவைப்படுவனவற்றை எடுத்தவள் அன்னையிடமும் அவசரமாக விடைபெற்று வேகமாக எதிர் வீடு நோக்கி சென்றாள். எதிர் வீட்டில் வை வசிக்கும் வயதான தம்பதியருக்கு மூன்று பிள்ளைகள். அனைவரும் வெளிநாட்டிற்கு பணி தேடி கிடைத்து சென்றவர்கள். அங்கேயே அந்தந்த நாட்டு பெண்களிடம் காதல் கொண்டுவிட தமது வாழ்க்கையும் அங்கேயேதான் என்று முடிவெடுத்து அப்பெண்களை மணந்து குழந்தைகள் பெற்று அங்கேயே வீடுகள் வாங்கி தங்கிவிட்ட நிலையில் இந்த பெரியவர்கள் இங்கே தனிமையில் இருக்கும் நிலை. காணொளி காட்சி அழைப்புகளிலும் தொலைபேசியிலும் புகைப்படங்களில் மட்டுமே பிள்ளைகளின் பாசத்தை அனுபவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டனர். அவர்கள் மீது சிவப்பிரகாசம் வீட்டினருக்கு ஒரு பரிதாபம் கலந்த பாசம். மதிவதனா அவர்களுக்கு செல்ல பேத்தி போல மிகுந்த உரிமையாக சென்று வருவாள் அவர்கள் வீட்டிற்கு. அதேபோல் உரிமையாக உள்ளே ராணிமா என்று அழைத்தவாறு உள்ளே நுழைந்தவள் அங்கே சோபாவில் மா மன்னனைப் போன்ற தோரணையில் நிமிர்வும் கம்பீரமுமாய் அமர்ந்திருந்த புதியவனைக் கண்டு திகைத்து வாசலிலே தேங்கி நின்றாள். சில நூறு வருடங்களுக்கு முன் அன்று காற்றைப் போல கடுகிப்பாயும் புரவிகளில் ஆரோகணித்து விரைந்து கொண்டிருந்தனர் அந்த இரு புரவி வீரர்களும். அவர்களின் வலக்கையில் வேலிருக்க இடக்கை புரவிகளின் கடிவாளத்தை இறுக பற்றியிருந்தது. இடையை இறுக்கி நின்ற கச்சுக்களில் சேர்த்து கட்டப்பட்டிருந்தது கூர்மையான வாள் பத்திரப்படுத்தப்பட்டிருந்த வாள் உறை. பருத்தியாலான உடைகள் அணிந்திருந்தாலும் மார்பு மற்றும் கைகளை கடினமான விலங்கு தோலினால் செய்யப்பட்ட கவசம் போன்ற உடையானது காத்து நின்றது. தீட்சண்யம் மிளிரும் கண்கள் மட்டும் வெளியே தெரிய தலையைச் சுற்றி தலைப்பாகை துணி சுற்றப்பட்டு மூக்கு காதுகள் மூடப்பட்டு வேக பயணத்தின் காரணமாக கிளம்பும் தூசிகள் உள்நுழையா வண்ணம் காக்கப்பட்டு இருந்தன.
முன்னேறி சென்று கொண்டிருந்த வெண்ணிற புரவி வீரனின் விழிகள் தூரத்தில் தெரிந்த கரும்புகை கண்டு ஆக்ரோஷம் அடைய கைகள் அதை குறிவைத்தவாறு புரவியை திருப்பின. வைகை நதியோரத்தின் கரை மணலில் வழியாக வேகமாக சென்றாலே அந்த இடத்தை அடைந்து விடலாம் என்று அனுபவ அறிவு உந்த தன் வெண்ணிற புரவியை அவ்வீரன் செலுத்த அதனை பின்தொடர்ந்து குறையாத வேகத்துடன் வந்தது வெண்ணிறமும் பழுப்பு நிறமும் கலந்து நின்ற புரவி. மருது நாட்டின் எல்லையில் அமைந்து இருந்த அந்த கிராமத்தினுள் நுழைந்த போது பெண்களின் கூக்குரலும் குழந்தைகளின் அழுகையும் ஆண்களின் வீர கூச்சல்களும் அங்கே நடக்கக்கூடாதது ஏதோ நடந்து கொண்டிருப்பதை பறைசாற்ற எதிரே கண்ட காட்சியில் இரு வீர விழிகளும் ரௌத்திரத்தை ஏற்றி கொண்டன. முகம் முழுவதும் கருப்பு துணியால் மூடியிருந்த ஒருவன் வேகமாக முன்னேறி வந்து கொண்டிருந்த புரவியில் இருந்தவாறே ஒரு இளம் பெண்ணின் தலைமுடியை பற்றி இழுத்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். அலைந்து குலையும் ஆடையை சரி செய்து மானத்தை காக்கவா, தலைமுடியை பற்றியிருப்பவனிடமிருந்து உயிரை காக்கவா என்று குழம்பி தவித்தவளாய் கண்களில் நீர் சொரிய ஆடையை பற்றியவாறே குதிரையின் வேகத்திற்கு ஓடி வந்து கொண்டிருந்தாள் அவள். அதை கண்ட புரவி வீரர்களின் கண்களில் கனல் கூடி செவ்வரிகளோட முன்னேறி அந்த நீசனை விரைந்து எதிர்கொண்ட வெண்புரவி வீரன் வலக்கை வேலினால் அவனின் விலாவில் குத்தி தன் புறமாக இழுத்து தள்ளினான். திடீரென குத்துப்பட்டதில் இரு கைகளையும் தளர தன் புரவியில் இருந்து கீழே விழுந்தவன் வெண்ணிற புரவியின் கால்களின் இடையில் சிக்கி அதன் கனத்த குளம்படிகளையும் பரிசாக பெற்றுக்கொண்டான் பெண்ணிடம் வீரம் காட்டிய பேடி. அவனின் மரண ஓலம் கேட்டு அந்த கிராமத்தில் கொள்ளையில் ஈடுபட்டு கொண்டிருந்த அவனின் கூட்டாளிகள் திரும்பி பார்க்க ஊரின் மத்தியில் தன் பழுப்பு நிற குதிரையில் கையில் கொலைவாளுடன் சுற்றியவாறு சிக்கும் குடியானவர்களை சிதைத்து கொண்டிருந்த ஒருவனின் கருத்த முகம் இவர்களை நோக்கி திரும்பியது. கொடூரமான விழிகள் இந்த இரு புரவி வீரர்களைக் கண்டதும் தனக்கான வேட்டை சிக்கிய ஆனந்தத்தில் மின்னின. தன் புரவியின் வயிற்றில் உதைத்து கடிவாளத்தை இழுத்து இவர்கள் பக்கமாக திருப்பியவன் வேகமாக இப்புரவி வீரர்களை நோக்கி வந்தான். அவனை கண்ட வெண்புரவி வீரன் தன் வேலினால் அவனை தாக்க குறிவைத்தவாறு முன்னேறி வர ஆர்ப்பாட்டமாய் நகைத்தவாறு வந்த வேகத்தில் தன் நீண்ட வாளினால் அனாயாசமாக வேலின் கூர்முனையை தட்டி தடுத்து மின்னல் விரைவில் சுழற்றி வேல்கம்பை வெட்டி வீழ்த்தினான். வேல் போனால் என்ன, சட்டென்று இடையில் இருந்த வாள் குடியேறியது அவ்வெண்ணிறப்புரவி வீரனின் கரத்தில். பின்தொடர்ந்து வந்த இரண்டாவது வீரன் அங்கே இருந்த மற்றையொரு கொள்ளையன் வெண்புரவி வீரனை நோக்கி குறிவைத்து வருவதைக் கண்டு தன் வாளினால் அவனை தடுத்து நிறுத்தினான்.
வாளை ஏந்திய வெண்ணிறப் புரவி வீரன் தன் குதிரையை திருப்பிக் கொண்டு பழுப்பு குதிரையில் இருந்த கொள்ளையனை நோக்கி வர, அவனை பார்த்து நக்கலாக சிரித்தவாறு தன் நாக்கினை மடித்து வினோத சீழ்கை ஒலி எழுப்பினான் அக்கொள்ளையன். அவ்வொலி கேட்டதும் கிராமக் கொள்ளையில் ஈடுபட்டிருந்த அனைவரும் தங்கள் இடத்திலிருந்து வேகமாக நகர்ந்து வந்து பழுப்பு குதிரை கொள்ளையன் இருக்கும் இடம் அடைந்து சுற்றி காவலாக நிற்பது போல் சூழ்ந்து நின்று கொண்டனர். ஓ, இவன்தான் இவர்களின் தலைவன் போலும் என்று எண்ணிய வெண்ணிறப் புரவி வீரனின் கண்கள் கூர்மையுற்று தங்களைச் சூழ்ந்த அனைவரையும் கிச்சிந்தும் பயமின்றி சுற்றி நோட்டமிட்டன. பழுப்பு குதிரையில் இருந்த கொள்ளையன் அதனைக் கண்டு நகைத்தவாறு தன் குதிரையை விட்டு இறங்கி தன் வாளினை நீட்டியவாறு வெண்புரவியின் அருகில் வர, யுத்த விதிகளை பின்பற்றி தானும் தன் புரவியை விட்டு குதித்து இறங்கினான் வெண்புரவி வீரன். குதித்து இறங்கியதில் முகத்தை மூடியிருந்த துணிக்கட்டு அவிழ்ந்து காற்றினால் தள்ளப்பட சந்திரனை ஒத்த முகமலர் அனைவரின் தரிசனத்திற்கும் கிடைத்தது. காயம்பட்டு போராடிக் கொண்டிருந்த கிராமத்து குடியானவர்களிடமிருந்து ஆச்சரியத்தினால் ஓங்கார ஒலி புறப்பட்டது. இளவரசி, இளவரசி, சந்திராம்பிகை இளவரசி என்று பல வியப்பு குரல்கள் எழுந்தன. அதனை முன்பே அறிந்தவன் போல் ஆணவமாக சிரித்தவாறு அவளையே பார்த்திருந்த கொள்ளையர் தலைவன், உனக்கு வைத்த கண்ணியில் நீயே வந்து சிக்கிக் கொண்டாயே இளவரசி என பெருங்குரலில் எள்ளலாய் கூறியவாறு அவள் அருகில் வந்தான். இகழ்ச்சி புன்னகை சிந்தியவளாய் அவனை பார்த்து கொண்டிருந்தவள் வாள் எட்டும் தொலைவில் அவன் வந்ததும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் வாளினால் வேகமாக அவன் கையில் வாள் பிடித்த பிடியை தாக்க, தன் ஆட்கள் சூழ்ந்து இருக்கும் தினவில் அலட்சியமாக வந்தவனின் வாள் தெரித்து ஐந்து முழ தொலைவில் சென்று விழுந்தது. அதே விரைவோடு தன் கூர்வாளின் நுனியை அவனின் கழுத்தனின் அருகே கொண்டு சென்று திமிர்குரலை உற்பத்தி செய்த தொண்டைக்குழியில் வைத்தாள் இளவரசி சந்திராம்பிகை. அதனினால் திகைத்தாலும் நகராமல், சற்றும் அசராமல், ஆணவம் குறையாமல் மீண்டும் சிரித்த கொள்ளையர் தலைவன், உனக்கு குறிவைத்த என்னை உன் வாளின் குறிக்கு இலக்காக்கி விட்டாயே, உன் வீரத்தில் சந்தேகம் இல்லை. ஒன்று மறந்து விட்டாய் இளவரசி, சிங்கமாகவே இருந்தாலும் மத யானையைக் கண்டால் விலகி ஓடவே செய்யும். நீ மதம் பிடித்த யானைகளின் கூட்டத்தில் நடுவில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் சிறு பெண் சிங்கமே என்றான் எள்ளலாய். அப்போது எனும் ஒலியைத் தொடர்ந்து அவனுக்கு பின்னே இருந்து ஆ அவுச் ஓ என்று பலவிதமான ஒலிகளுடன் பொத் பொத்தென்று ஆட்கள் குதிரையிலிருந்து விழும் ஒலியும் கேட்க யோசனையாய் கண்களை மட்டும் திருப்பி பார்த்தான் கொள்ளையர் தலைவன். அடுத்தடுத்து எனும் ஒலிகளில் சுற்றி நின்று கொண்டிருந்த அவனின் கூட்டாளிகள் அனைவரும் கீழே விழ கருமையும் காட்டமும் சூழ்ந்தது அப்பொல்லா கொள்ளையன் முகத்தில். ஆக்ரோஷமாய் நிமிர்ந்தவனின் மேல் நோக்கிய பார்வையில் சுட்டெரிக்கும் சூரிய ஒளி கண்களை கூசச் செய்ய சுருக்கிய பார்வைக்குள் சிக்கினான் கருப்பு புரவியில் ஆரோகணித்து கையில் வில்லுடன், கண்களில் ஒளியுடன், இதழ்களில் வீரப் புன்னகையுடன், சூரியனை நிகர்த்த ஒளியுடன் நின்ற வீரன் ஒருவன். தொடரும்.